டைம் இருந்துச்சு அப்படின்னா ஹேர் பேக் மாதிரி ஏதாவது நம்ம தோட்டத்தில் இருக்க மூலிகையெல்லாம் பறித்து அரைச்சி அதுக்கப்புறம் தலையில் போட்டு தேய்ப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆயில் மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பேன். அது ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா கோபுரம் தாங்கி இலைகள், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைகள், பொடுதலை இருக்குது, நீர்பிரம்மி இருக்குது, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த எண்ணெயை தான் ஒரு 10 நாள் ஒரு வாரம் அந்த மாதிரி தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் காய வச்சது வந்து புளிக்குழம்பு மாதிரி நல்லா கொதிச்சுட்டு இருந்திருக்கும். என்னோடய பழைய வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அது வந்து ரொம்ப நாள் வைக்க முடியாது, இல்லைன்னா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதை போட்டு நல்லா நர நர நரன்னு தேய்ச்சி அதை தலையை வந்து 2 வாகு எடுத்துப்பேன். 2 வாகு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா வந்து எண்ணெய் தலை ஃபுல்லாக இறங்கும். இந்த தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு குளித்தா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. எண்ணெய் வைக்காமல் எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் எண்ணெய் வைக்காமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, தலை ஒரு மாதிரி சூடாகி தலை வலிக்க ஆரம்பிச்சிடும். எண்ணெய் வச்சா தான் கொஞ்சம் குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும்.